திருவாரூர் மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் கொடியேற்று விழா தேசிய தலைவர் மான்யவர் கான்சிராம்ஜி அவர்களுடைய பிறந்த நாள் விழா இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. அண்ணன் டைனமிக் லீடர் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இன்றைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்திலே முத்துப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அரசு கலைக்கல்லூரிக்கு தியாகி சிவராமன் பெயர் அவர்களை சூட்டுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கையாக வைக்கின்றோம். அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டத்திலே நமது முதலமைச்சர் பிறந்த ஊரிலே அரசு சட்டக்கல்லூரி இல்லை. அந்த சட்டக்கல்லூரிக்கு வந்து தொண்டு வீராசாமி அவர்களுடைய பெயரை வைத்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு விவசாய கூலி தொழிலாக இருக்கின்ற விவசாயிகளுக்கு மூணு மாதம் மூணு மாதம் இடைவெளி விட்டு அவர்களுக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். ஏனென்று கேட்டால் மீன்பிடி காலங்களிலே மீனவர்களுக்கு இடைக்கால நிவாரணம் கொடுப்பது போல இன்றைக்கு விவசாயத்தை நம்பியுள்ள கூலி தொழிலாளர்களுக்கு, ஜனங்களுக்கு பாதுகாப்பு, மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பாதுகாப்பு மேலும் பலப்படுத்தி அதனுடைய பாதுகாப்பை நிர்ணயம் செய்து மேலும் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.